ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் வந்து சென்னையில் வந்து பொங்கல் வச்சது தான் காமிச்சிருக்கேன். பொங்கல் முடிஞ்சு அடுத்த பொங்கலே வரப்போகுது. இப்போ தான் நான் பொங்கல் வீடியோவை போட்டுட்ருக்கேன். இந்த டைம் நாங்கள் நெய்வேலி போல் சென்னையிலே தான் இருந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்ததுமே வந்துட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் பானை ஒன்று மண் பானை வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுருந்தேன். பானையை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து பால் வந்து பானையில் ஊற்றிக்கிட்டேன்.
பால் ஊற்றுறேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, ஒரு கிளாஸ் பால் அப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி பக்கம் போட்டேன். அப்புறம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இது அப்புறமா கட்டிக்கலாமா? இப்பயே கட்டணும்.
தெரியலையே.
ஹீட் ஆயிடாது.
சீடா
ம் நம்ம சொல்லலாம் சொல்லலாம் சொல்லு சொல்லு சொல்லு.
என்னத்தரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்னத்தனை கொடுத்த?
ம்
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலா பொங்கல் சார்.
அக்கி சொல்லுவான், நீ சொல்லுப்பா.
பொங்க போகுது பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்
பொங்க போகுது சொல்லு.
வாங்க போது
பொங்கி வரப்போகுது. மணி அடிக்கணுமா? இது பொங்கி இருக்கும் போது போய் அதான் எடுத்துருவா.
சாமி கும்பிடணும்ல.
இந்தா இவளை பிடிங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன் டக்குன்னு. ஏ ஹாசினி ஏன்டி அழுகுற? ஆ இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. பொங்கலோ பொங்கல். எங்க போற?
கூட அண்ணன் அடிக்கிட்டு அவனுக்கு
இந்தா இது வச்சுக்கோ, அண்ணன்ட்ட கொடு. ம் ம்
பொங்கல் வந்து பொங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அரிசி வந்து கழுவி வச்சுருந்தது வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா வேக விட்டுட்டேன்.
அம்மா கூடயே தான் இருப்பியா? ஆ ம் அம்மா குட்டியா?
ஹாசினி வந்து பெல் அவள் தான் அடிப்பாளாம், அரிசி வந்து அவள் தான் போடுவாளாம். ஒரே அடம். அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருந்தேன்.
இங்கே பாருங்க ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்கு.
ம் அப்பா கிட்ட பாரு. பொங்கலோ பொங்கல் சொல்லு. அம்மாக்கா.
அப்பா.
ஆமா, அப்பா கா வைக்கிறியா?
பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நான் வந்து சைடில் அப்படியே வந்து வடை பாயசம் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து வடை வந்து போட்டுட்ருந்தேன்.
ஏய், இங்கே வாடிங்க, இங்கே வாடிங்க.
பாஸ் பண்ணிருந்தா
அரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு நெய் போட்டு முந்திரி திராட்சை எல்லாம் வந்து தாளித்து போட்டுட்டேன்.
அதை தான் நான் எடுக்கணும். வியூஸ் வந்துருச்சு.
இப்போது பாயாசம் ரெடி பண்ணிட்டுருக்கேன்.
யாருக்கு? ம், இங்கே பாரு, பொங்கல் பாயாசம் மாதிரி இருக்கு. ஆனால் கொஞ்சம் கெட்டியாயிடும் தானே கொஞ்ச நேரத்தில்.
எது?
அப்படி பண்றா பாப்பா.
அது இப்போ என்ன ஆகுங்க? அவ கையில் வச்சுருக்கீங்க.
ஏய் அண்ணனுக்கு தாடா. பாப்பா அண்ணன் கிட்ட தா. இப்ப நான் என்ன கேட்டேன்னு அவர் நான் தருனா மாடுதான் அம்மா.
அப்பா இவ்வளோ பார்த்துக்க சொன்னல.
அவ பூ இங்க கிடக்குது. இந்தா பாப்பா பூ, பாப்பா பூ. பூ பாப்பா இங்க பாரு. பூ பூ சூப்பர் பாப்பா பூ.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பொங்கல் வச்சுட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால்
ஆச்சி மிக்ஸ் போடலாம். ஆச்சி பாயாசம் மிக்ஸ். உனக்கே எனக்கு மட்டும்தானே பாயாசம்? நாங்களாம் கொஞ்சமா.
பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இலையில எல்லாத்தையுமே வச்சுட்டு சாமி கும்பிட்டோம்.
ஏய் பேட்டா பத்தா.
சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம்.
சாமி கும்பிடலாமா?
ஹாசினி வந்து வடை சாப்பிட்டுட்ருக்கா. இப்படி தான் எங்கள் பொங்கல் இந்த இயர் போச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.